நண்பர்களே, என்னுடைய கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா சிறு செப்பு நெரிஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் பூ பூக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் முள்கள் இக்காது, பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு. வேறு எல்லா நெரிஞ்சலும் கை வச்சுன்னா குத்தும், ஆனால் இதில் குத்தாது, முள்கள் இருக்காது. இது பார்த்தீங்கன்னாக்கா செப்பு நெரிஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிட்னி ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பல்வேறு வகையான மூலிகைகளில் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் பரிந்துரைக்கிறாங்க. இந்த செப்பு நெரிஞ்சல் மூலிகையை சமூலமாக எடுத்துக்கணும், சிறு நெரிஞ்சல் மூலிகையை சமூலமாக எடுத்துக்கணும், பெருநெரிஞ்சல் யானை நெரிஞ்சல் மூலிகையை சமூலமாக எடுத்துக்கணும். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா துத்தி வேர் எடுத்துக்கணும் தேவையான அளவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் ஒரு தேவையான அளவு எடுத்துக்கணும். பூனை மீசை தேவையான அளவு எடுத்துக்கணும். எடுத்துட்டு எல்லாம் இடித்து போட்டு கசாயம் பண்ணி காலையில் ஒரு 50 ml, சாயந்தரம் ஒரு 50 ml kidney failure ஆனவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த கிட்னி ஃபெயிலியர்